வணக்கம். மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். ரஃபாவில் தொடரும் மோதலில் 8 இஸ்ரேலிய வீரர்கள் பலி. தெற்கு காசா பகுதியில் 8 இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட்டதாக ராணுவம் அறிவித்துள்ளது. படைகள் தெற்கு நகரமான ரஃபாவிலும் அதனை சுற்றியும் தொடர்ந்து உந்துதல் மற்றும் காசாவின் பல பகுதிகளை தாக்கியதில் குறைந்தது 19 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஹமாஸ் ஒழிக்கப்படுவதற்கு முன் போரை நிறுத்த மறுத்துவிட்டார். கடந்த 24 மணி நேரத்தில் குறைந்தது 37,296 பாலஸ்தீனியர்கள், அவர்களில் குறைந்தது 30 பேர் ஹமாஸை ஒழிப்பதற்கான இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கையில் கொல்லப்பட்டுள்ளதாக காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ISIS உடன் தொடர்புடைய பிணை கைதிகளை கொன்ற ரஷ்ய படைகள். ரஷ்ய சிறப்பு படைகள் தெற்கு நகரமான ரோஸ்டோவில் உள்ள தடுப்பு மையத்தில் 2 ஊழியர்களை பிணை கைதிகளாக பிடித்து வைத்திருந்த இஸ்லாமிய அரசுடன் தொடர்புடைய பலரை கொன்றதாக சிறை சேவை தெரிவித்துள்ளது. பணிய கைதிகளாக இருந்த ஊழியர்கள் விடுவிக்கப்பட்டனர். அவர்கள் காயமின்றி உள்ளனர் என சிறைத்துறை தெரிவித்துள்ளது. மார்ச் மாதம் மொஸ்கோ கச்சேரி அரங்கில் நடந்த கொடூர தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுள்ள இஸ்லாமிய அரசு போராளி குழுவுடன் தொடர்புடையவர்கள் என்று சிலர் குற்றம் சாட்டப்பட்டதாக அரசு ஊடகம் தெரிவித்தது. ரஷ்யா உக்ரைன் போரை தீவிரப்படுத்த உதவும் சீனாவுக்கும் கடும் எச்சரிக்கை. ரஷ்யா உக்ரைன் மீதான யுத்தத்தை தொடர்ந்து முன்னெடுப்பதற்கு சீனா உதவுகிறது என G7 குழு நாடுகளின் தலைவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கடுமையான தொனியில் G7 நாடுகளின் தலைவர்கள் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளனர். மொஸ்கோவின் நடவடிக்கைகளுக்கு பொருள் உதவிகளை வழங்குபவர்களுக்கு எதிராக தடைகள் விதிக்கப்படும் என G7 நாடுகளின் தலைவர்கள் எச்சரித்தனர். ரஷ்யாவின் ராணுவ தொழில்துறை வளாகத்திற்கு உதவுவது தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றியம் கடும் நடவடிக்கைகளை எடுக்க செய்வதற்கான முயற்சிகளில் அமெரிக்கா ஈடுபட்டுள்ள வேளையில் G7 நாடுகளின் தலைவர்களின் இந்த கடும் எச்சரிக்கை வெளியாகியுள்ளது. உக்ரைனின் எரிசக்தி உள்கட்டமைப்பை பாதுகாக்க நோர்வே நிதி உதவி. உக்ரைனின் எரிசக்தி உள்கட்டமைப்பை சரி செய்யவும் அடுத்த குளிர்காலத்திற்கு முன்னர் நாட்டின் மின்சார விநியோகத்தை பாதுகாக்கவும் 1.1 பில்லியன் குரோனர் வழங்குவதாக நோர்வே அறிவித்துள்ளது. மின் கட்டணத்தை முடக்க ரஷ்யா பாரிய திட்டமிட்ட தாக்குதல்களை நடத்தி வருகிறது. ஆனால் உக்ரைனியர்கள் மக்களுக்கு அத்தியாவசிய மின்சார விநியோகத்தை பராமரிக்க இரவும் பகலும் உழைத்து வருகிறார்கள் என்று பிரதமர் ஜோனாஸ் கஹர் ஸ்டோர் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
ஈரானுடன் கைதிகளை பரிமாற்றிக்கொண்ட ஐரோப்பிய நாடு. ஸ்வீடனும் ஈரானும் சனிக்கிழமை கைதிகள் பரிமாற்றத்தை மேற்கொண்டனர். 1980களில் வெகுஜன மரண தண்டனையின் போது தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு முன்னாள் ஈரானிய அதிகாரியை ஸ்வீடன் விடுவித்தது. அதே நேரத்தில் ஈரான் அங்கு தடுத்து வைக்கப்பட்டிருந்த 2 ஸ்வீடர்களை விடுவித்தது. கைதிகளிடமாற்றம் ஓமன் மத்தியஸ்தம் செய்ததாக அந்த நாட்டின் வெளியுறவு அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அணுசக்தி திட்டத்தை விரிவுபடுத்தும் ஈரானின் நடவடிக்கைகளுக்கு பிரான்ஸ், ஜெர்மனி, பிரிட்டன் கண்டனம். பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் பிரித்தானியா சனிக்கிழமையன்று அணுசக்தி திட்டத்தை விரிவுபடுத்தும் ஈரானின் சமீபத்திய நடவடிக்கைகளை கண்டித்தன. நாடான் செறிவூட்டல் தளத்தில் டஜன் கணக்கான கூடுதல் மேம்பட்ட மைய விளக்குகளை இயக்குவதன் மூலம் JCPOAவை வெளியேற்றுவதில் ஈரான் மேலும் நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. மேலும் அதன் போர்டோ மற்றும் நாடான் ஸ்தலங்களில் ஆயிரக்கணக்கான மைய விளக்குகளை நிறுவுவதாக அறிவித்தது. 2015 ஈரானுடன் கையொப்பமிட்ட கூட்டு விரிவான செயல் திட்டத்தை குறிப்பிட்டு அந்த கூட்டு அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. வெளிநாட்டவர்கள் வெளியேறு என்ற கோஷங்கள் தொடர்பில் ஜெர்மனி தீவிர விசாரணை. சமூக ஊடகங்களில் பரவிய கிராம திருவிழாவில் இளைஞர்கள் வெளிநாட்டினர் வெளியேறி ஜெர்மனிக்காக ஜெர்மனி என்று பாடுவதை காட்டும் வீடியோ சமூக ஊடகங்களில் பரவியதை அடுத்து ஜெர்மன் காவல்துறை விசாரணையை தொடங்கியுள்ளது. ஐரோப்பா முழுவதும் தீவிர வலதுசாரி உணர்வின் எழுச்சி குறித்த கவலையின் போது இந்த சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்தது. ஹனோவரில் உள்ள போலீஸ் செய்தி தொடர்பாளர் இன வெறுப்பை தூண்டும் சந்தேகத்தின் பேரில் விசாரணை நடத்தி வருவதாக கூறினார். யூரோ 2024 கால்பந்து போட்டி ரசிகர்கள் மத்தியில் பதற்றம், போலீசாரின் அதிரடி நடவடிக்கை. யூரோ 2024 கால்பந்து போட்டியை காண பெரும்பாலான ரசிகர்கள் நேற்று குவிந்திருந்த நிலையில் கலவரம் வெடித்துள்ளது. நேற்றைய போட்டியில் இத்தாலியும் அல்பேனியாவும் மோதிய போது டார்ட்மண்ட் மற்றும் பெர்லின் ஆகிய இரு இடங்களிலும் வன்முறைகள் வெடித்தன. 100 அல்பேனிய அல்ட்ராக்கள் கருப்பு உடை அணிந்து இத்தாலிய ரசிகர்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதல் நடவடிக்கை பின்னர் கலவரமாக மாறியதை அடுத்து அதனை கட்டுப்படுத்த போலீசாரும் கலக தடுப்பு பிரிவினரும் தடியடி தாக்குதல் நடத்தினர்.